வேலூர் மாவட்டம் வேலூர் அண்ணா சாலை ஆகாஷ் எஜுகேஷனல் அலுவலகம் வேலூரில் மாணவர்கள் தேர்வுக்கு தயாராகும் பயிற்சியில். இந்தியாவின் முன்னணி நிறுவனம் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீசஸ் லிமிடெட் AESL பெருமிதத்துடன் அறிவிக்கிறது, நீட் யுஜி 2025 தேர்வில் வேலூர் கிளையின் மூன்று மாணவர்கள் சிறந்த மதிப்பெண்கள் பெற்று தேர்வில் வெற்றி பெற்றுள்ளனர். இந்த சாதனை மாணவர்களின் அர்ப்பணிப்பு, கல்வி ஒழுக்கம் மற்றும் EESL வழங்கிய தரமான பயிற்சி மற்றும் வழிகாட்டலின் வெளிப்பாடாகும். தேர்வின் முடிவுகள் நேற்று தேசிய தேர்வுகள் அமைப்பு NTA வெளியிட்டது. சிறந்த மாணவர்கள்: 1. ஆயுஷ் அபய் ஜி ஏ 310. 2. மோனிகா ஏ என் ஏ 709. 3. இஷான் அபிராஹம் பி ஏ 1131 ஆகிய மாணவர்கள் EESL இன் வகுப்பறை பயிற்சி திட்டத்தில் பயின்றனர். இந்த திட்டம் உலகின் மிகவும் சவாலான மருத்துவ நுழைவு தேர்வுகளில் ஒன்றான நீட் தேர்வை எதிர்கொள்ள மாணவர்களுக்கு துணையாக வடிவமைக்கப்பட்டுள்ளது.
எஸ். DURAIRAJ DINAKURAL, மாவட்ட செய்தியாளர், வேலூர்.